மன்னனும் கடலலையும். இங்கிலாந்தில் வாழ்ந்த மன்னன் கானூட். இவர் பல நாடுகளை வென்று ஒரு பெரிய அரசாங்கத்தையே தனக்கு கீழ் நிறுவினார். அதனால் அவருக்கு பெரிய அரியாசனம் கொடுத்து இவரை பெருமையாக பேச ஆரம்பித்தார்கள். இவர் அரியாசனம் செல்லும் இடங்களெல்லாம் மன்னரை எதிர்க்க ஆள் இல்லாமல் போக ஆரம்பித்தது. அரசரை எதிர்க்க ஆள் இல்லை என்று பெயர் ஊரெல்லாம் பரவ ஆரம்பித்தது. இந்த பெயரால் அரசரின் உடன் இருந்தவர்கள் அவரின் புகழை பாட பாட மன்னனுக்கு தலைக்கணம் ஏற ஆரம்பித்தது. தன்னை எதிர்க்க யாராலும் முடியாது என்ற எண்ணம் அதிகமாக மன்னன் ஒரு நாள் திரண்டு வரும் கடலலை கூட என் அரியாசனத்தை பார்த்தால் நின்றுவிடும் என்று சொல்ல, சிலர் அவரை உங்களால் முடியும் என்று உசுப்பேத்த அவரும் அரியாசனத்தை தூக்கி கொண்டு கடலுக்கு சென்றார். கடலலை முன்னால் தனது அரியணையை எடுத்து வைத்தார். கடலுக்கும் அவர் அரியணைக்கும் இடைவெளி இருக்க அவர் கடலலையை பார்த்து நில் என சத்தமாக கத்தினார். கடலலை மெதுவாக அடிக்கவும் அரசரும் அவர் அருகில் இருந்தவர்கள் முகத்தில் சந்தோஷம் பொங்கியது. உடனே குஷியான மன்னன் இன்னும் சத்தமாக கடலலையே நில் என்று சொல்ல கடலும் அதே போல அமைதியாக வீச இப்போது நின்றுவிடும் என நம்பினார் மன்னர். கடல் அலை சொன்னது போல் நிற்குமா என யோசித்து கொண்டே மன்னனை பார்த்தார்கள். அவர் ஆக்ரோஷமாக இன்னும் கடலை பார்த்து கத்த கடல் அலை அடிக்கவில்லை. அவ்வளவுதான். எல்லோரும் சந்தோஷத்தில் குதிக்க மன்னரின் புகழை பாட ஆரம்பித்தார்கள். மன்னனுக்கும் தன்னால் தான் கடல் அலை வீசவில்லை என்று தோன்ற ஆரம்பித்தது. சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடலலை சுழட்டி பெரிய அலையாக அடிக்க மன்னரின் அரியணையோடு தூக்கி வீசியது. யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. அரசரின் தலையில் இருந்த தங்க கிரீடம் அலையில் அடித்து கீழே விழ அவரால் அதை மற்றவர்கள் முன்னால் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் போனது. இப்போதுதான் மன்னனுக்கு புரிந்தது, நம்மால் எதையுமே நிறுத்த முடியாது, முக்கியமாக இயற்கையை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது என்பதை உணர்ந்தார். அதன் பிறகு அவரால் அரியணையில் ஏறி அமர மனம் வரவில்லை. மக்களுக்கு மற்ற ராஜ்யத்திற்கும் அவர் செய்த செயல்கள் அவரை அரியணையில் மீண்டும் அமரவிடாமல் தடுத்தது. இவர் செய்த செயல் நாடெங்கும் பரவியது. மன்னனின் தலைக்கணம் நீங்கியது. மீண்டும் அரியணை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் மனம் மாறினான் அரசர். இருந்தாலும் இவன் கடலலையை நிறுத்தப் போவதாக கூறியது சரித்திரத்தில் இடம் பிடித்தது. தலைக்கணம் மறப்போம், நல்ல நல்ல மனிதராய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.